ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரையை கொல்லைக்கீரை, பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. உங்கள் பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, மயில் கீரைன்னு சொல்லுவாங்க. இதை தான் நம்ம இப்போ கடையல் பண்ண போகிறோம். இது நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பருப்பு போட்டு நம்ம கடையல் செய்வோம். பாருங்கள், பருப்பு ஒரு துவரம் பருப்பு 100 கிராம் அளவுக்கு எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதோடையே நான் வந்து இந்த கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். 2-3 தடவை அலசணும், அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். இதில் ஒரு பெரிய சைஸு தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கால் குக்கர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, முழுகிற அளவுக்கு ஊற்றிடாதீங்க. கீரையில் ஏற்கனவே தண்ணி பதம் இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நான் 3 லிட்டர் குக்கரில் தான் இதை வச்சுக்கிட்டு இருக்கேன், அப்போ பார்த்துக்கோங்க. ஒரு கால் அரை செம்பு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக புளி ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், 4 விசிலுக்கு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. கீரை வேக விசில் தேவையில்லை, பருப்பு வேகத்தான் விசில் தேவை. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்குவோம். உங்களுக்கு மிக்சியில் வேணுனாலும் நீங்கள் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போது பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருத்து வச்ச தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை கரைச்சி ஊற்றிடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் கீரை குழம்பு ரெடி ஆயிரும். புளி கரைக்கும் போது தண்ணி ஊற்றுவோம், பார்த்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். பாருங்கள், 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். அடுத்ததாக சின்ன கடாயை வச்சு தாளிச்சிக்கலாம். எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிக்கலாம். அதோடையே சீரகம் வாசனைக்கு, குண்டு மிளகா தான் என்கிட்ட இருக்குது, நான் குண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதுதான் கீரை குழம்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இல்லை நாட்டு மிளகா தான் இருக்குன்னா அதையும் போட்டுக்கலாம். இதோடையே ஒரு சின்ன சைஸு வெங்காயத்தை அரிஞ்சு பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். தாளிக்கும் போது அந்த வாசனை கீரை குழம்புக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வந்து கீரையில் இதை ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கீரை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.